காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி முன்னூற்று ஐந்து. சிவநாம மகிமை, சிவன் தரும் மகிமை. சிவநாமாவை சிறப்பித்து சைவமான புராண ஆகமங்களிலோ தேவார திருவாசகங்களிலோ சொல்லியிருந்தால் அதில் பெரிய விசேஷம் இல்லை. வைஷ்ணவ நூலில் சொல்லியிருந்தாலே விசேஷம். சிவ மகிமையை தீவிர வைஷ்ணவர் சொல்லியிருந்தால் தான் விசேஷம். இந்த இரண்டு விசேஷங்களும் சிவனுக்கும் சிவநாமத்துக்கும் இருக்கின்றன. விஷ்ணுவின் மகிமைகளை, சரித்திரங்களை எல்லாவற்றுக்கும் மேலானவை என்று ஸ்தாபிக்க ஏற்பட்டது பாகவதம். அதில் நடுவிலே தாக்ஷாயணியின் கதை வருகிறது. அந்த கதைக்கு நடுவிலேதான் தாக்ஷாயணியின் வாக்கிலேயே சிவநாமாவின் மகிமையை சொல்லியிருக்கிறார் பாகவதத்தை அனுகிரகித்துள்ள சுகாச்சாரியாள். அவர் பிரம்மஸ்வரூபம், சுகபிரம்மம் எனப்படுபவர். அவர் சொல்வதற்கு தனி மதிப்பு உண்டு. அவர் இப்படி எடுத்து சொல்வதற்கு மூலமாக இந்த மகிமையை சொன்னவளோ தாக்ஷாயணியாக வந்த சாட்சாத் பராசக்தி. அதுவும் எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் சொன்னாள்? தகப்பனார் தக்ஷன் யஜ்ஞம் செய்கிறான் என்ற அபிமானத்தால் அவன் அழைக்காமலே அதற்கு வந்தாள். அவனுடைய புத்திரியானதால் தாக்ஷாயணி என்று அழைக்கப்பட்ட தேவி சதி என்பதுதான் அவளுடைய இயற்பெயர். ஹிமவானின் புத்திரியான பார்வதியாக வருவதற்கு முன்னால் அம்பாள் எடுத்த அவதாரம் இது. பரமேஸ்வரன் அழையா விருந்தாளியாக போக வேண்டாம் என்று நல்ல வார்த்தை சொல்லியும் கேட்காமல் தாக்ஷாயணி தகப்பனாரின் யாகத்துக்கு வந்தாள். பரமேஸ்வரன் யாரையும் மதிப்பதும் இல்லை, அவமதிப்பதும் இல்லை என்று தன்பாட்டில் ஞானியாக விலகியிருந்தவர். பிரஜாபதி என்று ஜனங்களுக்கு நாயகர்களாக பிரம்மா சிருஷ்டித்த பிரம்மபுத்திரர்களில் தக்ஷன் ஒருவன். அவனுக்கு எப்போதும் தன் ஆபீஸ் அத்தாரிட்டிகளை பற்றிய கர்வம் உண்டு. எல்லோரும் தனக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். மற்றவர்கள் பண்ணவும் பண்ணினார்கள், ஈஸ்வரன் பண்ணவில்லை. அதனால் அவரை இவனுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் பிரம்மாவின் வாக்குக்கு கட்டுப்பட்டு சதியை அவருக்கு கல்யாணம் செய்து கொடுத்து அவளை கைலாசத்துக்கு அனுப்பி வைத்தான். அதோடு பெண் மாப்பிள்ளை உறவை கத்தரித்து விட்டான். பெரிய யாகம் செய்த போது கூட ஒரு தேவர் பாக்கி இல்லாமல் முப்பத்து முக்கோடி பேரையும் கூப்பிட்டவன் பெண்ணையும் மாப்பிள்ளையையும் இன்வைட் பண்ணவில்லை. யக்ஞவாடத்தில் ஈஸ்வரனை தவிர அத்தனை பேரையும் கூப்பிட்டு உட்கார்த்தி வைத்திருப்பதை பார்த்த உடனேயே மகா பதிவிரதையான தாக்ஷாயணிக்கு ஏண்டா வந்தோம் என்று பொங்கி பொங்கி கொண்டு வந்தது. அதற்கப்புறம் தக்ஷன் அவளை பிரியமாய் வரவேற்காததோடு சிவத்வேஷமாகவே நிந்தை பண்ணி பேச ஆரம்பித்தவுடன் அவளால் துக்கத்தையும் கோபத்தையும் தாங்கவே முடியவில்லை. இங்கே இருந்து போய்விடலாமா? போவது என்றால் எங்கே? பதியின் கிரகத்தை தவிர பத்னிக்கு வேறே இடம் ஏது? அங்கே போகலாமா? ஏன், என்ன யோசனை? போக வேண்டியதுதானே. போனால் நான் சொல்ல சொல்ல போய் உனக்கும் அவமானத்தை தேடிக்கொண்டு எனக்கும் அவமானம் வாங்கி வைத்துவிட்டு இங்கே ஏன் திரும்பி வந்தாய் என்று பரமேஸ்வரன் கோபிப்பாரோ என்பதால் யோசனையா? இல்லை, அவர் அன்பே ஒரு ஸ்வரூபமாக வந்திருப்பவர். என்னிடம் பரிவு தவிர எந்த உணர்ச்சியும் காட்டத் தெரியாதவர். அவர் இப்படி கேட்க மாட்டார். ஆனால் என் மனசே கேட்கும், குத்தி குத்தி கேட்கும். இன்னொன்று, அவர் எதுவும் நடக்காதது போல ஹாஸ்யமாக பரிகாசமாக என்னிடம் சல்லாபம் செய்யும் போதே நடுவில் தாக்ஷாயணி என்று என்னை கூப்பிட்டு விட்டால் அதைவிட ஒரு தண்டனை வேண்டுமா? சிவநிந்தை செய்யும் பாபியின் பெண்ணாய் இருப்பதால் ஏற்பட்ட பெயரல்லவா அது? அவருடைய நாமம் எத்தனை உத்கிருஷ்டமானதோ அத்தனை நிகிருஷ்டமான இவனுடைய பெயரை சொல்லி இவனுக்கு பெண்ணாய் நான் பிறந்தேன் என்பதை ஞாபகப்படுத்தும் இந்த பெயரை நான் வைத்துக் கொள்ள வேண்டியிருப்பதை விட பெரிய தண்டனை இல்லை. அதைவிட இவனால் ஏற்பட்ட இந்த சரீரமே போய்விடட்டும், எங்கே போவது என்று யோசித்தோமே, இந்த சரீரத்தையே விட்டுவிட்டு போய் ஆத்மாவாகிய அவரிடம் கலந்து விடுவோம் என்று தியாக சங்கல்பம் பண்ணி கொண்டு விட்டாள். யக்ஞ குண்டத்துக்கு பக்கத்திலேயே அம்பாள் ஈஸ்வர தியானம் பண்ணிக்கொண்டு யோகாக்னியில் சரீரத்தை அர்ப்பணம் செய்து முடிந்து போய்விட்டாள் என்பது பாகவத கதை. சைவ புராணங்களில் யக்ஞ குண்டத்திலே விழுந்து பஸ்மீகரமாக்கி கொண்டு விட்டாள் என்று இருக்கிறது. இப்படி பதிவிரதத்துக்காக அம்பாள் பிராணத்தியாகம் செய்கிறதற்கு முந்தி கோபாக்னி கொழுந்துவிட்டு எரிய தக்ஷனை பார்த்து கொஞ்சம் பேசினதாக பாகவதத்தில் வருகிறது. அதன் நடுவில்தான் சிவன் என்றாலே இவன் கரிக்கிறானே என்று நினைத்து அவனிடம் அந்த நாம மகிமையை அம்பாள் சொல்வது வருகிறது. அம்பாள் வாக்கு என்பதாலேயே அதற்கு மிகுந்த ஏற்றம் உண்டு. அதுவும் இந்த சந்தர்ப்பத்திலே சொன்னது என்பதால் இன்னமும் மேலே, இதற்கு மேல் ஒன்று இல்லை என்ற உச்சிக்கு அந்த வாக்கு போய்விடுகிறது. முன்காலத்தில் யாராவது உடன்கட்டை ஏறினால் அவளுடைய வஸ்திரம் எரியாமலே இருக்கும். பிரத்யக்ஷத்தில் பார்த்து பல பேர் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வஸ்திரத்தை வைத்து ஆராதனை செய்வார்கள். இப்படி பல வீடுகளில் தலைமுறைகளாக அந்த வஸ்திரம் வந்திருக்கிறது. தன்னையே தியாகம் பண்ணிக்கொள்வதால் அந்த ஸ்திரீகள் ஆத்ம ஞானியின் நிலையில் இருப்பவர்கள், அம்பாளின் அம்சம் பெற்றவர்கள் என்று பூஜிக்கப்படுகிறார்கள். அப்படியானால் அந்த அம்சங்களுக்கெல்லாம் மூலமான அம்பிகையே பதியை நிந்தை செய்தவனுடைய புத்திரியாக ஏற்பட்ட பெயரும் தேகமும் இருக்கப்படாது என்ற தீவிரமான பதிவிரதா பாவத்தில் தன் தேகத்தை பரித்தியாகம் பண்ணிக்கொள்கிற நிலையில் சொன்ன வாக்கு சககமனம் செய்கிறவர்களின் வஸ்திரத்தை விட எத்தனை மேலானது. அம்பாள் இங்கே சககமனம் செய்யாவிட்டாலும் அப்படி செய்வதற்கே சதி, இங்கிலீஷிலே சதி என்றுதான் அவள் பெயரை வைத்திருக்கிறது. பதிவிரதத்துக்காக சரீரத்தை பொசுக்கி கொண்டு விடுவது என்ற கொள்கை இரண்டுக்கும் பொதுவாய் இருப்பதால் இவ்வாறு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சதி பதி என்பதாகவே தம்பதியை சொல்வதும் சதி என்றாலே ஐடியல் பத்னி என்ற அபிப்பிராயத்தில்தான் ஆச்சாரியால் சதி சதி நாம் அசரமே என்கிறார். பதிவிரதைகளுக்குள் முதன்மை ஸ்தானம் கொண்ட சதியே என்று அர்த்தம். அப்படிப்பட்டவள் பிராணத்தியாகம் பண்ணுகிற சந்தர்ப்பத்தில் சொன்னதை விட பெரிய சத்தியம் இல்லை. அந்த சத்தியத்துக்கு விலையே இல்லை. என்ன சொன்னாள்?
யத் துவயக்ஷரம் நாம கிரேரிதம் நிருணாம் சக்ருத் பிரசங்காத் அகம் ஆசுஹிந்தி தத் பவித்ர கீர்த்திம் தம் அலங்கிய சாசனம் பவான் அகோ துவேஷ்டி சிவம் சிவேதரஹ. கடைசி வார்த்தை சிவேதரஹ, சிவனுக்கு இதரமானவர், அதாவது சிவனாக இல்லாமல் அதற்கு மாறுபட்டவராக இருக்கிறவர். இப்படி சிவேதரன் என்று அம்பாள் சொல்வது தக்ஷனைத்தான். பவான் தாங்கள் என்று ரொம்ப மரியாதை துவனிக்கிறார் போலவே அவனை கூப்பிடுகிறாள். ஈஸ்வரனே தனக்கு மரியாதை பண்ண வேண்டும் என்று எதிர்பார்ப்பவன் ஆதலால் பரிகாசமாக பவான் என்று சொல்லி அவனை சிவேதரன் என்கிறாள். இதில் நிரம்ப அர்த்த புஷ்டி இருக்கிறது. சிவ என்பதற்கு மங்களமாக சுபமாக இருக்கிற அத்தனையும் அர்த்தமாக சினானிம்களாக அமரகோசத்தில் சொல்லியிருக்கிறது. ஸ்வ ஸ்ரேயசம், சிவம், பத்ரம், கல்யாணம், மங்களம், சுபம். அந்த சிவத்துக்கு இதரனாக ஒருத்தன் இருக்கிறான் என்றால் அவன் ஒரு ஸ்ரேயசும் இல்லாதவன், அமங்கல அசுப ஸ்வரூபம் என்றுதானே அர்த்தம். அப்பைய தீட்சிதர் எழுதியுள்ள அத்வைத கிரந்தம் ஒன்றுக்கு பரிமளம் என்று பேர். அத்வைதத்தை ஆக்ஷேபிக்கிற ஒருவர் இதற்கு கண்டனம் பண்ணி எழுதினார். இந்த விஷயத்தை அப்பைய தீட்சிதர் கேட்டவுடன் மூக்கை பிடித்து கொண்டாராம். பரிமளம் என்றால் நல்ல வாசனை, அதற்கு மாறாக ஒரு புஸ்தகம் என்றால் அதற்கு மூக்கை பிடித்து கொள்ளத்தானே வேண்டும். சிவம் அதாவது பரம மங்களம் பிடிக்காது என்று தக்ஷன் பெருமைப்பட்டு கொண்டால் அவன் ஒரே அமங்கலன், அகல்யாணன், அசுபமானவன் என்றுதானே அர்த்தம். தாக்ஷாயணி என்ற பேரே தண்டனை என்று நினைத்தவள் தக்ஷனுக்கு சிவேதரன் என்று பேர் வைத்தே தண்டிக்கிறாள். ஐயையோ, இப்படி சிவனை துவேஷிக்கிற சிவேதரனாய் இருக்கிறாயே, ஒரு தப்பு கண்டுபிடிக்க முடியாமல் பரம பவித்திரமாய் உள்ள கீர்த்தி பொருந்தியவர் அல்லவா அவர்? அவருடைய கட்டளையால் அல்லவா சகல தேவதைகளும் தங்கள் தங்கள் காரியத்தை செய்கிறார்கள். யாரும் அவர் கட்டளையை மீறினதில்லையே. நீதான் அதிசயமாக அவரை மீறி போக பார்க்கிறவன். இப்படியெல்லாம் அம்பாள் சொல்கிறாள். இது ஸ்லோகத்தின் பின்பாதி. முன்பாதியில்தான் சிவநாமாவின் பெரிய பெருமையை சொல்கிறாள். யத் துவயக்ஷரம் நாம கிரேரிதம் நிருணாம் சக்ருத் பிரசங்காத் அகம் ஆசுஹந்தி. துவயக்ஷரம் நாம, இரண்டே இரண்டு அக்ஷரம் உள்ள சிவநாமா. பஞ்சாட்சரமாக அதற்கு முன்னாடி பிரணவம், பின்னாடி நமக சொல்லணும் என்று கூட இல்லை. அவ்வளவு சிரமம் வேண்டாம், இரண்டு எழுத்தை சொன்னாலே போதும். சிவ சிவ என்கிறார் தீவினையாளர் என்றுதான் திருமந்திரத்தில் கூட இருக்கிறது. பஞ்சாட்சரமாக சொல்லவில்லை. துவயக்ஷரம் நாமகிரா என்றால் இரண்டே அக்ஷரம் உள்ள நாமமான வார்த்தை. இந்த வார்த்தையானது மனிதர்களால் சொல்லப்பட்டால் நுருநாம் ஈரிதம் மனுஷர்களால் சொல்லப்பட்டால் என்று அர்த்தம். எப்படி சொல்ல வேண்டும்? ஸ்நானம் பண்ணி மடி பண்ணி கொண்டு மூச்சை கீச்சை அடக்கி ரொம்பவும் நியமமாக சொல்ல வேண்டுமா?
அதெல்லாம் வேண்டியதில்லை. சக்ருத் பிரசங்காத், ஏதோ ஒரு தடவை பேச்சுக்கு நடுப்புற எத்தனையோ அரட்டை அடிக்கிற போது சிவனை நினைத்து மனசை செலுத்தி புத்திபூர்வமாக அவன் பேர் என்று சொல்ல வேண்டியது கூட இல்லை. அகஸ்மாத்தாக ஏதோ பேச்சுக்கு நடுப்புற அந்த இரண்டு எழுத்து வந்துவிட்டால் கூட போதும். சிவப்பு அரிசி வடாம் என்கிற மாதிரி எதையோ சொல்லி கொண்டு போகும்போது இந்த இரண்டு எழுத்து வந்துவிட்டால் கூட போதும். இவ்வாறு அது அகஸ்மாத்தாக ஒரு தரம் சொல்லப்பட்டால் கூட என்ன பண்ணிவிடுகிறது? அகம் ஆசுஹந்தி. அகம் என்றால் பாபத்தை, ஆசு என்பது உடனே, தக்ஷணமே, ஹந்தி என்பது அழித்து விடுவது, பாபத்தை உடனே அழித்து விடுகிறது. பேச்சுக்கிடையே ஏதோ ஒரு தரம் சிவ என்ற இரண்டு அக்ஷரத்தை அகஸ்மாத்தாக சொல்லிவிட்டாலும் அதுவே சமஸ்த பாபத்தையும் போக்கிவிடும். சத்தியங்களுக்கெல்லாம் மேலான சத்தியமாக பிராணத்தியாக சமயத்திலே சாட்சாத் பரதேவதை சொன்னதாக சுகாச்சாரியால் வாயினால் வந்திருக்கிற வாக்கியம் இது. சிவ சிவ என்று சொல்லாதவன் தீவினையாளன் என்றால் துஷ்கர்மா பண்ணினவன், அதாவது பாபி என்று அர்த்தம். அப்படியானால் சிவநாமா சொல்லிவிட்டால் பாபம் போய்விடும் என்றுதானே அர்த்தம். தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாபம் பண்ணிவிட்டோம். அதுதான் மேலே போக முடியாதபடி பெரிசாக தடை செய்கிறது. சிவநாமா சொல்லிவிட்டால் அந்த தடை போய்விடும். அப்புறம் மோட்ச பர்யந்தம் எல்லாம் சித்தியாகிவிடும். மற்ற மதஸ்தர்களில் சிலர் உங்கள் மதத்தில் பாபத்தை பரிகரிக்க வழி இல்லை, எங்களிடம் இருக்கிறது, கொஞ்சம் தீர்த்தம் தெளிக்கிறோம், பாபமெல்லாம் போய்விடும், ஆகையால் எங்களிடம் வாருங்கள் என்கிறார்கள். நம் மதத்தில் பாப பரிகாரத்துக்கு வழி சொல்லாதது மாதிரி இவர்கள் கூப்பிடுகிறார்கள். நமக்கும் ஒன்றும் மத விஷயம் தெரியாததால் இங்கே இருந்து அங்கே போகிறவர்களும் இருக்கிறார்கள். வாஸ்தவத்திலோ நம்முடைய மதத்தில் இத்தனை கர்மானுஷ்டானம் விதித்திருப்பது பாபம் போகத்தான். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா என்றுதான் எந்த கர்மாவுக்கும் முதலில் சங்கல்பம் பண்ணுகிறோம். துரிதம் என்றால் பாபம்தான். பக்தி மார்க்கம் பாபத்தை போக்கத்தான். பக்தி முதிர்ந்து பிரபத்தி, அதாவது சரணாகதியாகும். பகவான் கீதையை பூர்த்தி பண்ணும்போது சரணாகதி பண்ணு, உன்னை சகல பாபங்களில் இருந்து விடுவித்து விடுகிறேன், சர்வ பாபேப்யோ மோக்ஷஷ்யாமி என்று சத்தியம் பண்ணி தந்திருக்கிறார். அவரை நம்பாமல் நாம் இன்னொருத்தரிடம் போக வேண்டியதில்லை. தர்மம் ஞானம் எதுவானாலும் பாபத்தை போக்குவதே. தர்மேன பாபம் அபனுததி என்று மகாநாராயண உபனிஷத்தை சொல்கிறது. அந்த உபனிஷத்தில் உள்ள சூக்தங்களில் அநேகம் பாப நிவர்த்தியை தான் திரும்ப திரும்ப பிரார்த்திக்கின்றன. பாபிகளில் நீ மகா பாபியானாலும் ஞான ஓடத்தினால் அந்த பாபத்தை கடந்து விடுவாய் என்று கீதையில் பகவான் சொல்கிறார். கர்மானுஷ்டானம், தர்மானுஷ்டானம், பிரபத்தி, ஞான சாதனை எல்லாவற்றையும் விட பரம சுலபமாக நாம் தெரிந்தும் தெரியாமலும் ஜன்மாந்திரங்களாக பண்ணியுள்ள பாபத்தை போக்கிக் கொள்ள இங்கே பாகவதம் வழி சொல்லிவிட்டது. சிவநாம உச்சாரணம்தான் அது.
அதனால் இனிமேல் உங்கள் பாவத்தை கழுவி விடுகிறோம் என்று நம்மை கூப்பிடுபவர்களிடம் எங்களிடம் பாப பரிகாரத்துக்கு இருக்கிறது போன்ற சுலபமான உபாயம் யாரிடமுமே இல்லை. அதனால் முதலில் நீங்கள் எங்களை கூப்பிடும் பாவத்தை பரிகாரம் பண்ணி கொண்டு விட்டு அப்புறம் வாருங்கள் என்று சொல்லுவோம்.